மக்களே வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பாம்பன் பாலத்துக்கு கீழே வந்திருக்கோம். ஸோ இந்தியாவில் உள்ள எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, பாலத்தில் எப்போ ட்ரெயின் ஓடும். அக்டோபர் ரெண்டுன்னு சொன்னாங்க, அப்புறம் பதினஞ்சுன்னு சொன்னாங்க. ஸோ கன்ஃபார்மான டேட் எது, எப்போ பாலம் திறப்பாங்க அப்படிங்கிறதையும், ஸோ வந்து என்னென்னலாம் என் ஒர்க்லாம் முடிஞ்சிருக்கு எல்லாத்தையும் வந்து இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நான் இப்போ நிற்கிறேன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பகுதியில் தான் நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இங்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் எந்த வேலையுமே கிடையாது, எல்லா வேலையுமே நிறைவடைந்துருச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு ஃப்ரேமில் நம்ம பார்ப்போம் நம்ம பாலம் எப்படி இருக்குங்கிறத. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த நடுவில் அந்த பாலத்துக்கு நடுவில் ஒரு தண்டவாளம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் கேர்டு ரயில். அதை நான் ஆல்ரெடியே வந்து போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் கேர்டு ரயிலுங்கிறத. இந்த பாலம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அடிக்கல் நாட்டி வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. நடுவில் வந்து கொரோனா வந்துருச்சு, அதனால் வந்து இந்த பாலம் கட்டுமான பணிகள் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவாச்சு. இருந்தாலும் வந்து நம்ம இந்திய ரயில்வே வந்து பாலத்தை ரொம்ப வேகமாகவே கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து ரயில் சேவை எப்போ துவங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த லிஃப்ட்டை வந்து மேலே தூக்கி பார்த்ததுக்கப்புறம் தான் ரயில் சேவை துவங்கும். ஸோ நம்மளோட பேப்பரில் ஒரு சில பேப்பரில் கூட ஆர்டிக்கல் வந்துருந்துச்சு, இந்த மாதிரி லிஃப்ட்டு வந்து அந்த வெயிட் வந்து பேலன்சிங்காக இல்லை, அதாவது ஈவனாக இல்லாதனால வந்து அதில் கொஞ்சம் ஒர்க் போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால வந்து ஸோ அதை முடித்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து சிஆர்எஸ் வந்து பண்ணிடுவாங்க. சிஆர்எஸ் பண்ணுன வித்தின் ஒன் வீக்கில் வந்து நமக்கு வந்து ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஏன் வந்து எல்லோரும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓ இப்போல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க, அடுத்து வந்து ரயில் சேவை இப்படி இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறம்போது இந்த ரயில்வே வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுல வந்து உறுதியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, இது வந்து கடல் மேலே அமைக்கப்பட்ட பாலம். அது மட்டும் கிடையாது, நம்ம ஆசியா கண்டத்தில் நாற்பத்தெட்டு நாடுகளில் முதல் முதல்ல கட்டப்பட்ட செங்குத்து தூக்கு பாலம் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து இதில் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பயணம் செஞ்சு போ போக போகிறாங்க. நிறையா ட்ரெயின்ஸ் வரும்போது ஒரு பத்து ட்ரெயின்ஸ் வரும்போது பத்தாயிரம் மக்கள், அதாவது இந்த சைடு ஒரு பத்தாயிரம் மக்கள், இந்த சைடு பத்தாயிரம் மக்கள் ஆக்சுவலி போகணும். அப்போ போகும்போது இத்தனை மக்களோட உயிர் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால் வந்து ரொம்பவும் பாதுகாப்பு காரணங்கள் கருதி வந்து ரொம்ப வந்து துல்லியமாக அந்த வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கனால தான் நம்மளோட பாலத்தின் திறக்கிற வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ அதே மாதிரி வந்து நம்மளோட இதில் வந்து எல்லாருமே வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறீங்க. ஒரு சில சோசியல் மீடியாவில் நான் பார்க்குற விஷயங்கள் என்னென்னா, சம் பீப்புள்ஸ் வந்து நெகட்டிவாக பேசுகிறது வந்து பர்சனலி வந்து எனக்கு அது வந்து பிடிக்கல. நான் அதை வந்து இதில் வந்து நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். இந்த பாலம் தடத்தில் எனக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னா இது என்னது இது, இதெல்லாம் இதெல்லாம் மக்கள் நீங்கள்லாம் வீடியோ கேட்டுட்ருக்கீங்க. ஸோ வந்து இதில் வந்து எவ்வளோ பேரோட உழைப்பு எப்படியெல்லாம் கட்டியிருப்பாங்க, ஏன்னா இது ஒரு சூறாவளி நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேர்ல்டு எக்ஸ்ட்ரீம்லேயே வந்து நம்ம பாம்பன் பாலம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா சவால்களையும் கடந்து வந்து இந்த பாலத்தை வந்து இப்போ வந்து கம்பீரமாக கட்டி நிப்பாட்டி இருக்கும்போது, அதாவது ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதுங்கிற மாதிரி, ஸோ நம்ம வந்து கட்டி முடிச்சிட்டோம். அதாவது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில இது அதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணி நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சேவையை வழங்கணும் அப்படிங்கிறத நம்ம ரயில்வேயோட ஒரு குறிக்கோளாக இருக்குது. அதனால தான் நம்மளோட அந்த பாலம் திறப்புங்கிறது வந்து கொஞ்சம் டவுன் ஆகுது. ஆனால் வந்து இந்த திறப்பு விழாங்கிற திட்டமிட்ட போதே அக்டோபர் வந்து நம்ம பாலம் வந்து திறந்துடும். ஸோ இப்போ நம்ம வந்து அப்படி இங்கே பார்க்கலாம். இங்கே பார்க்கும்போது நம்ம பாலத்தை வந்து ரொம்ப வந்து பயங்கரமாக கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து தேசிய கொடி மாதிரியே அந்த ஹேண்ட் ரெயில் அந்த கைப்பிடி வந்து அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நான் லைட்னிங்லாம் வச்சுருக்காங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த லைட்னிங்லாம் நான் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இந்த இடத்துல லைட்னிங் வச்சுருக்காங்க. ஸோ அந்த எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஸ்டாண்ட். அந்த ஸ்டாண்டு மூலியமாக தான் அந்த பில்லர் இருக்குல்ல, பில்லருக்குள்ளே வந்து மேலே போகலாம். இதில் ஒன்று விஷயம் வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது மேலே வந்து ஆரஞ்சு, நடுவில் வெள்ளை, டவுனில் வந்து பச்சை. அதை நம்ம தேசிய கொடியை பிரதிபலிக்கிற மாதிரி. இதில் நடுவில் வந்து நம்மளோட அசோக சக்கரம் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கலாம்னு நினச்சேன், தெரியுதான்னு தெரியலை. ஸோ வந்து இவ்வளோ கம்பீரமாக இவ்வளோ இதாக கட்டியிருக்கும் போது இந்த பாலம் வந்து நமக்கு நாட்டுக்கே, நம்ம நாட்டுக்கு இல்லை, ஆசியா கண்டத்திலே இப்போ ஒரு அடையாளமாக நம்மளோட புதிய பாம்பன் பாலம் விளங்க போகுது. ஏன் இந்த வேலைகள் சில நேரம் ஒரு சில வேலைகள் லேட்டாக இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேன் மிஷின் மெத்தட் இந்த மாதிரி வந்து இன்ஜினியரிங் நிறையா சொல்லிட்டு போகலாம். ஸோ ஏதாவது ஒரு நாள் வந்து மெத்தட்னாலேயோ இல்லை வந்து மெஷர்மெண்ட்னாலேயோ எதனாலேயோ வந்து அதில் வந்து சம் மைனர்ஸ் மிஸ்டேக்ஸ் வரும். அந்த மிஸ்டேக்ஸை கிளியர் பண்ணுவாங்க. ஏன் அதை வந்து அதை வந்து அப்படியே பண்ணலாம் அப்படி பண்ணோம்னா பலாயிரம் மக்கள் சம்மந்தப்பட்ட உயிர் விஷயங்கிறனால வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஹே கேர்ஃபுல்லாக ரொம்ப வந்து பாதுகாப்பாக பண்ணணும்னு நினைக்கிறனால தான் நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வந்து டிலே ஆகுது. ஆனால் அக்டோபரில் திறக்கும் போது நமக்கு ரெண்டாந்தேதி திறந்தான்னா பதினஞ்சாந்தேதி திறந்தான்னா மறுபடி வந்து திறந்ததுக்கப்புறம் ஒரு பாலத்தில் வந்து மறுபடியும் க்ளோஸ் பண்ணியெல்லாம் ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ மக்களை கிட்டத்தட்ட நூற்றி பத்து ஆண்டுகள் வந்து பழைய பாலம் வந்து நமக்காண்டி உழைச்சிருக்கு. இந்த சென்டரில் உள்ள பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் செர்சர் ஸ்பேன் சொல்லுவாங்க. ஸோ இந்த செர்சர் ஸ்பேன் வந்து நான் ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக அதை நினைவு சின்னமாக மாற்றுவாங்கன்னு. ஸோ அதை பற்றின ஒரு செய்திகளும் வந்து தற்போது நாளிதழ்கள்லையும் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சம் ஹையர் அஃபிஷியல்ஸும் அதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ செய்தித்தாள்கள் மூலியமாக கேட்டுட்ருப்பீங்க. நான் வந்து உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொன்னது தான், பாலத்தில் எப்போ வந்து ரயில் போகும் அப்படின்னு அதை நான் அந்த ஃபோர் டவர் வேகன் ஓட்டுறாங்களா, four wheel tower wagon August middle வந்து அந்த டவர் வேகன் ஓட்டுவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் மிட்டுக்குள்ளே வந்து டவர் வேகன் போயிருச்சு. அதே மாதிரி கம்மி அக்டோபர் டுவெண்ட்டிக்குள்ளே வந்து நம்ம பாலம் வந்து திறக்கப்படும். அந்த தேதி வந்து அதிகாரப்பூர்வமாக எப்போ அறிவிக்கப்படும் பார்த்தீங்கன்னா, commissioner of rail safety officer, அதாவது சிஆர்எஸ், அவங்க வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்து கிளியரன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து ரொம்பலாம் லேட் ஆகாது. அவங்க முடிச்சிட்டாங்கன்னா வித்தின் த்ரீ டேஸ்லேயே வந்து, நான் ஒன் வீக் சொன்னேன், வித்தின் த்ரீ டேஸ்லேயே வந்து நமக்கு டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா மற்ற சோசியல் மீடியாவில் ஒரு சில நண்பர்கள் நாங்கள் வந்து எத்தனை நாள் தான் மண்டபத்திலே வந்து இறங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஏன் இந்த இங்கே இருந்துட்டு இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஸோ மண்டபத்தில் இறங்கினாலும், அதாவது பாலமே கட்டினாலும் வந்து ஒரு சில இயற்கை, அதாவது புயலோ சூறாவளியோ அதிதீவிரமான காற்றை வீசும்போது மண்டபத்தோட ரயில் சேவை நிப்பாட்டுவாங்க. அப்போ நம்ம மண்டபத்துலேருந்து தான் இறங்கி நான் போகணும். ஸோ அதில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? இதெல்லாம் பேசுகிற நண்பர்கள், இந்த பாம்பன் பேருந்து பாலத்தில் வந்து கிட்டத்தட்ட அந்த லைட்டே எரியுது எரியறதே கிடையாது. ஸோ ரெண்டு வருஷத்தில் அவங்க கட்டி முடித்து கம்பீரமாக வந்து காட்சி அளிக்க போது பயன்பாட்டுக்கு வந்து இன்னொரு வித்தின் டுவெண்ட்டி டேஸ் கூட கிடையாது, வந்துடும். ஆனால் இந்த பஸ் பாலத்தில் வந்து லைட்டே எரியறது கிடையாது. இதெல்லாம் கேட்க வந்து யாருமே கிடையாது. ஸோ ஏதாவது குறை சொல்லணுன்றா வந்து மட்டும் வந்து நல்லா கை கம்பை பிடிச்சிட்டு வந்துடுறீங்க குறை சொல்கிறதுக்கு.
ஸோ உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிற விஷயத்தை அதை முதல்ல போய் கிளியரன் பண்ணுங்கள். ஒரு நடந்துக்கிட்ட விஷயத்தை வந்து என்றைக்குமே வந்து ஒரு டீமோட்டிவ் பண்ணுற மாதிரி பேசாதீங்க. இது பர்சனலாக எனக்கு பிடிக்கல, நான் என்னோடய காணொலியில் இதை பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிறனா எல்லாருக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிறனால வந்து இதை நான் இந்த இடத்துல பேசுகிறேன். ஸோ எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் வந்து ராமேஸ்வரம் வருகை தர்றாங்க. கிட்டத்தட்ட வந்து தமிழக லெவல்லே வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கும் போது இந்த பேருந்து பாலத்தில் வந்து லைட் இல்லை. இதை எந்த யாரும் கேட்க முடியல. ஆனால் வந்து இங்கே இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறக்கும் அதுக்கு மட்டும் உங்களுக்கு வருது. ஏன் இப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க? அதாவது எது இதோ அது குறையாக இருக்கோ அதை தான் கேட்கணும். ஒரு விஷயத்தை வந்து குறை சொல்லணும்னா எப்படினாலும் குறை சொல்லலாம். அதை வந்து விட்டுட்டு இந்த குறை சொல்கிற விஷயத்தை எல்லாருமே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ வந்து நம்ம வந்து இந்த பாலத்தோட கான்செப்டில் வருவோம். ஸோ அதே மாதிரி எனக்கு கேட்கப்பட்ட இன்னொரு முக்கியமான கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த செங்கோட்டை புனலூர் வழித்தடத்தில் வந்து அதாவது ஒரு ரயில்களின் பெட்டிகளை அதிகப்படுத்துறதுக்கு பதிலாக வந்து ரயில் பெட்டிகளை வச்சு அதில் வந்து மனிதர்களுக்கு பதிலாக மண்முடை வச்சு சோதனை பண்ணி அதோட இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரயில் பெட்டிகளை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு சோதனை வந்து பாலத்தில் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துருந்தீங்க. ஸோ அப்படி நடக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த பதினோரு வேகன்ஸ் உள்ள கூட்ஸ் ட்ரெயின் ஓட்டும் போதே வந்து அது கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ மெட்ரிக் டன் வந்துச்சு. ஸோ அது எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து கொஞ்சம் மறந்துருச்சு, ஃபர்கட் ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அத்தனை மெட்ரிக் டன்ங்கிறது வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயினை விட வந்து அதிகமான எடையை கொண்டு அறுபது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே வந்து நம்ம பாலத்தை வந்து ட்ரெயினை ஓட்டிட்டாங்க. அதனால வந்து சிஆர்எஸ் முடிஞ்ச உடனே எம்டி கம்பார்ட்மெண்ட்ஸை வந்து வெள்ளோட்டம் விட்டதுக்கப்புறம் வந்து ரயில் சேவை வந்து ஆட்டோமேட்டிக்காக துவங்க ஆரம்பிச்சிடும். இந்த ரயில் சேவை துவங்கும் போது ராமேஸ்வரத்தில் வந்து நிறையா புதிய ரயில்களும் இயக்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில ரயில்கள்லாம் வந்து நான் வந்து பட்டியலே போட்டிருப்பேன், இந்த ரயில்கள்லாம் நம்ம ராமேஸ்வரம் பகுதியிலேருந்து இயக்குறதுக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க, இந்தந்த ரயில்கள்லாம் அப்ரூவல் ஆயிருக்கு அப்படிங்கிறது. ஸோ நம்மளோட சேனலில் அந்த வீடியோஸ் இருக்குது, பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த செர்சர் ஸ்பேனை பற்றி சொன்னேன். ஸோ அதே மாதிரி இந்த ப்ராட் கேஜ் போடும்போது என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஃபீட் லெவலுக்கு வந்து நம்மளோட அந்த இருப்பு பாதையை வந்து டவுன் பண்ணாங்க. அப்போ தான் வந்து நம்மளோட ப்ராட்கேஜ் ட்ரெயின் வந்து போக முடியும். ஸோ அந்த மாதிரிலாம் எஃபர்ட் போட்டு வந்து நம்ம இந்திய பொருளை பொறியாளர்களும் சரி எல்லாரும் சரி அந்த மாதிரி ஒரு கடுமையான வேலைகளை செஞ்சு தான் வந்து நமக்கு இப்போயும் வந்து இந்த ரயில் சேவை வந்து நிற்காமல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதோட வயது மூப்பின் காரணமாக நம்ம பழைய பாலத்துக்கு ஓய்வு கொடுத்து புதிய பாலத்தை வந்து கட்டி முடிச்சிருக்கோம். கண்டிப்பாக அந்த புதிய பாலத்தோட திறப்பு விழாவுக்கு நீங்களும் வாங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆசியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலமும் இந்தியாவில் தான் இருக்குது. உலகத்தின் மிக உயரமான பாலமும் இந்தியாவில் தான் இருக்குது. ஸோ இந்தியனுங்கிறத பெருமைப்படுவோம், இந்தியனாக இருங்க, நம்மளோட இந்தியாவை அதிகமாக நேசிங்க. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவலோட நான் விடைபெறேன். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த்.